லூக்கா 22:61. அப்பொழுது கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பேதுரு திரும்ப திரும்ப ஆண்டவராகிய இயேசுவை மறுதலித்தார். அவரை தெரியவே தெரியாது என்று திரும்ப திரும்ப சாதித்தார். அப்படிப்பட்ட ஒருவரை இயேசு கண்டபோது முகத்தை திருப்பிக் கொள்ளவில்லை. பேதுருவே, உன்னை எனக்கு நன்றாக தெரியும் என்று சொல்லுவதைப் போல இயேசு கிறிஸ்து பேதுருவை நோக்கி பார்த்தார். எனவேதான் அந்த அன்பின் பார்வையை கவனிக்க நேர்ந்த பேதுரு மனம் கசந்து அழுதான். உம்மை போய் தெரியாது என்று மறுதலித்து விட்டேனே என்று மனதிற்குள் எண்ணி வருந்தினான். சில நேரங்களில் எது தவறு என்று இயேசு போதித்தாரோ அதையே செய்து விடுகிறோம். நம்முடைய உணர்வுகள், குணங்கள், ஆசைகள் அனைத்தும் இயேசுவை எனக்கு தெரியாது என்று சொல்லுவதைப் போல செயல்பட வைத்து விடுகிறது. இருப்பினும் அதற்காக இயேசு தம்முடைய முகத்தை திருப்பிக் கொண்டு போய்விடுவதில்லை. அவர் நம்மை நேசிக்கின்றார். நம்முடைய பலவீனங்களை புரிந்து கொள்வார். நம்மை மறுபடியும் கண்டுபிடித்து சீர்படுத்தவே விரும்புவார். எனவே தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் செய்துவிடும் போது அவருடைய பார்வை விழக்கூடாத அளவிற்கு விலகி ஓடாமல் அவரை நோக்கி நெருங்கி போக வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.